ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனாமா கூப்பிட்ட உரலுக்கு ஓடி வர தாய் ஆத்தா ஈஸ்வரி தாய் நத்தத்து மாறி ஆத்தா ஏழை பிள்ளைகளுக்கு இறங்கி வரணும் ஆத்தா தாய் உள்ள உருகி மன உருகி வா.
ஆத்தா தாயே ஆத்தா தாயே.
அந்த மாளுக்கு எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் மகளுக்கு விளக்கணும் ஆத்தா. வாயிட்டு கூப்பிடுதாயி.
வா தாயே.
ஆத்தா ஈஸ்வரி என் மக துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்கு.
தாயே வந்து சொல்லு தாயே ஆத்தா தாயே.
ஆத்தா ஈஸ்வரி எதனால என் பிள்ளை இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கு? ஆத்தா ஈஸ்வரி தாய் சத்தியமாக கட்டுப்பட்டு இறங்கு. எதுவாக இருந்தாலும் என் அம்மா எடுத்தெறிய வரணும் ஆத்தா ஈஸ்வரி வா. என்னை பெத்த அம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு கூப்பிடு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாயி ஏழைக்கு எடுத்தறி யார் என்ன பண்ணியிருந்தாலும் என் தாய்க்கு வந்து விளக்கி வைக்கணும் ஆத்தா ஈஸ்வரி கூப்பிடு தாயே. அம்மா கூப்பிட.
வா தாயே.
வா தாயே ஆத்தா தாயே.
ஆத்தா ஈஸ்வரி தாய் அழ உங்க அம்மா தானே. ஆத்தா ஈஸ்வரி தாய் வாத்தா கட்டா அவுத்தறிஞ்சிட்டு அந்த மாளுக்கு எந்த செய்வன பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்து எறிய வரணும். மன நிம்மதியை கொடுக்க வரணும். அள்ளும் பகலும் தெய்வத்திட்ட ஒப்படைச்சிருக்கேன். யார்ட்டையும் நான் போய் சொல்லி அழுகலை. என் நிலைமை ஏன் இப்படி இருக்கு? ஆத்தா ஈஸ்வரி வறுமைக்கு வந்துட்ட வாத்தா என்னை பெத்தம்மா அந்த மாதிரி கட்டா அவுத்தறித்தா வாதா ஏத்தா இங்கே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அந்த மக கண்ணீரோடதே வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி எப்போ பார்த்தாலும் தலைக்கு மேலே எனக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிற உண்மையாத்தா?
ஆமா
ம்.
ம்
ஆமா
ஆமாம்.
எதனால யாருனாலே தெரியாது. சுற்றி சுற்றி என் குடும்பத்தில் வம்பு வழக்குக்கு பஞ்சமே இல்லை.
ஆமா ஆமா
எங்கே போனாலும் அடுத்த வீட்டாக இருந்தாலும் அண்டுன வேணாலும் யாராக இருந்தாலுமே சரி, நான் என்னைக்கு மனம் முடிச்சு மாங்கல்யம் முடிச்சு அந்த மனைக்கு போனேன்னா அன்னையிலேருந்து அந்த குச்சியில் நிம்மதியாக படுத்து தூங்குனதில்லை. உண்மையா?
ஆமா ஆமா ஆமா
ம் கஷ்டம் இருந்தாலும் ஒரு பக்கம், நிம்மதின்னு ஒரு பக்கம் கூட இல்லைதாயி.
ஆமா
பிள்ளையில பேருக்காக பெற்று வளர்த்துக்கிட்டு இருந்தி, அவ்வளோதே.
ஆமா
கட்டின புருஷனாலே எனக்கு நிம்மதி இல்லை.
ஆமா ஆ
சரியா? கட்டின புருஷனை ஒரு நேரம் ஆந்து சோர்ந்து நம்ம பொண்டாட்டி கஷ்டப்படுறா அப்படின்னு கேள்வி கேட்டதே கிடையாது இன்ன வரைக்கும்.
இல்லை இல்லை.
தா உண்டு தா வேலை உண்டுன்னு இருக்க மய.
ஆமா
சரியா? நம்ம பொண்டாட்டி இல்லதேன்னு ஒரு அக்கறையும் இல்லை.
ஆமா
சரியாத்தா? மன நொந்துதே வாழ்ந்துக்கிட்டு இருக்க இன்ன வரைக்குமே.
ஆமா ஆ
ம் ஆத்தா யார்கிட்ட போய் சொல்லி எழுவி அப்படின்னு கேட்டுட்டேன்.
இந்த ஆத்தாட்டத்தே போய் சொல்லி அழுகுறாரு.
ம் யார்கிட்ட நான் சொல்லி அழுகிறது? ஏத்தா இப்படி எனக்கு நிலைமை இருக்குது?
ஆமா
ஒரு குச்சை கூட நான் ஸ்ட்ராங்காக கட்டி நிமிர்ந்து நிற்க முடியலை. சரியா தாயி?
ஆ
என் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு மனையை போட்டு ஆளுக்கு அதுக பாட்டுக்கு துண்டாக இருக்கணும்னு நினச்சாலும் அதுக்கு வழியும் இல்லை. சரியா?
ஆமா
இருக்கிற இடத்துலயே குதிரை ஓட்டிக்கிட்டே உட்காந்துருக்கோம், வெளியேறி போக முடியலை.
ஆமா ம்
சரியா? எப்படி நீ போனியா அந்த மனை அப்படியே தான் இருக்கு. உண்மையா சொல்லுதா?
ஆமா ஆமா
என்னைக்கு நான் அந்த மனைக்குள்ள நுழைஞ்சினோ அதே மாதிரியே இருக்குது.
ஆமா
இன்ன வரையும் அடுத்த படின்னு நாங்கள் போனதே கிடையாது.
ஆ
சரியாதாயி? ஏதோ வயிற்றுக்கு சாப்பிட்றோம் அவ்வளோதே.
ஆமா ஆ
சரியாத்தா? மற்றபடி நான் இந்த சொத்து சோத்தையும் ஓடி ஆடி நாங்கள் சேர்க்கலை.
இல்லை.
சரியாதாயி? கஷ்டம் கஷ்டம்னு நான் கஷ்டத்தையே அணைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
என் பிள்ளைகளுக்கு நல்ல சம்பாத்தியத்தை கொடுன்னு வந்து உட்காந்துருக்கேன்.
ஆமா ஆமா
சரியா? என் பிள்ளைக்கு வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கணும். என் பிள்ளை கை நிறையா சம்பாதிக்கணும்.
ஆமா ஆமா
அதுக்கு நான் என் கண்ணோட கருத்தோட ரெண்டு பிள்ளைக்குமே நாங்கள் வந்து மாங்கல்யம் பூட்டணும். அதுக்கு வருமானத்தை கை நிறையா கொடுத்தான்னு கேட்குறேன்.
ஆமா
எங்கே போனாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏத்தா ஓடிக்கிட்டே இருக்குன்னு கேட்டுட்டேன்.
ஆ ஆ
சரியா தாயி? எனக்கு சந்தோஷம்னாவே என்னன்னே தெரியலேன்ட்டேன்.
ஆமா ஆமா
சரியாத்தா? சந்தோஷம்னா என்னன்னு தெரியல. நாலு பேத்துக்கு முன்னாடி வாழன்றக்கா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஆமா
சரியாத்தா? உனக்கு யாரும் செய்வனெல்லாம் குடும்பத்துக்கு வைக்கலத்தா.
ஆ ஆ.
சரியா? யாரும் உன் குடும்பத்துக்கு செய்வனை அவ்வளோ தூரத்துக்கு நீ போய் மல்லுக்கு போனது கிடையாது.
ஆமா.
சரியாத்தா?
ஆ.
ஒருத்தர் உனக்கு செய்வனை வச்சாங்க, என்னை இப்படி போட்டு சித்திரம் பண்ணாங்க அப்படிலாம் கிடையாது.
ஆ. ஆமா.
ஓ நிலைமையே அப்படித்தே, உன் தலையெழுத்தே அதே, ஓ விதி.
ஆ.
சரியாத்தா?
ஆ.
ஆனால் அடுத்த வீட்டுக்காரர் எப்பயுமே எதிரியாகவே இருக்கணும். உனக்கு இருக்காளா சொல்லுத்தா?
இரு இருப்பா.
அது சொல்லிட்டாங்க.
நான் யாருடைய இப்ப எதிரியா இல்லை.
ம் அவ நினச்சிக்கிட்டே இருப்பா அவளைய.
ஆ.
சரியா?
ஆ.
எப்போ பார்த்தாலும் உன் மேலே நீ என்னமோ வாழாத வாழ்க்கை வாழ்கிற மாதிரி ஒரு பார்வையும் கண்ணுமாத்தே இருப்பா.
ஆ.
சரியா?
அடுத்த வீட்டுக்காரங்க செஞ்சோம்னா
நீந்தே ஆற்றையும் சண்டைக்கு போக மாட்டேன், அடிச்சுட்டு உருளைன்ட்டில, உனக்கு எந்த செய்வனும் கிடையாதுன்ட்டிலாத்தா.
ஆமா. ஆ.
சரியா? இருந்தாத்தே இந்த இல்லை எந்த செய்வனையும் யாரும் வைக்கல.
ஆ. ஆ.
உன்னுடைய கிரகமே நேரமோன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
நீ யார்த்தையும் சொல்லி அழுவ, அதை சொல்லித்தே புழுங்கி புழுங்கி மனசுல வேதனைப்படுற உண்மையா?
ஆமா. ஆ.
நான் என்ன பாவம் செஞ்சேன்னே கேட்பேன்.
ஆமா.
நான் என்ன பாவம் செஞ்சு, நான் ஒரு பாவம் அறியாம வந்த மக.
ஆமா.
சரியா? விவரமே என்னன்னு தெரியாதப்ப மாங்கல்யம் மூட்டி வந்த மக.
ஆமா.
ஆனால் நான் பட்ட பா பாடு யாரும் படக்கூடாது.
ஆமா.
சரியா? குச்சியே எடுக்காம உனக்கு மனசுல வலி உண்டாகும்.
ஆமா.
உண்மையா?
ஆ.
யாரும் அடிச்சு உன்னை வலி வரக்க தேவையில்லை, தானாவே உனக்கு மன வலி வந்துடும்.
இல்லை. ஆமா.
சரியாத்தா? இந்த தாயிட்ட இப்போ என்ன வரம் கேட்டு வந்த கேளுதாயி.
என் அரசு அரசன் ஒரு நேரத்துக்கு ஒரு பித்தியா இருந்து எங்கிட்டாச்சும் நான் ஓடி போயிருன்னு சொல்லி வெளிக்கிளம்பி போயிருச்சு.
உங்களை கட்டின அரசனுக்கு என்ன பிரச்சனை? அது என்ன பிரச்சனை சொல்றாங்க?
என்கிட்ட எந்த இதுவுமே சொல்லலை, பேசலை. இந்த ரெண்டு மாத்தைக்குள்ள என்ன நடந்துச்சுன்னே எனக்கே தெரியலை.
ஆத்தா அதுதான் சொல்லிட்டீல, அதுக்கும் உனக்கு வந்து ஏழ்றதே.
ஆ. ஆ.
சரியா? அதெல்லாம் யார் எந்த செய்வனை வச்சும் போகலைன்னு பற்றி சொன்னி.
ஆ.
சரியா? தானா பண்ற வேலை, உனக்கு நிம்மதி இல்லாமல் போகணும்னு சொல்லி.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
அடுத்தவ பண்ணி வச்சோம் அதை பண்ணி இதை பண்ணிலாம் போகலை.
ஆ. ஆ.
சரியா? அது துமுறுக்கு அது எப்போ பார்த்தாலும் உன்ட்ட அன்னைக்கு இன்னைக்கு பண்ணுற வேலைத்தேன்னு சொன்னி.
ஆ.
மாலை முடிச்ச நேரத்துலேருந்தே உனக்கு நிம்மதி இல்லைன்னு பற்றி சொன்னி.
ஆமா. ஆமா.
அதுதே வேணுக்குன்னு செய்கிறதே, யார் எதுவும் பண்ணியோ வச்செல்லாம் ஓட வைக்கலை, தானாக திமிருக்கு செய்கிறது.
ஆ. ஆ. ஆமா.
ஆணவம் அகமாவும் அதிகம் உள்ளமையே.
ஆமா.
சரியா?
ஆ.
அன்னைக்கு இன்னைக்கு அதனால நீ சீரழிஞ்சு இன்னைக்கு படாத கஷ்டம் பட்டு தீர்த்துட்டேன்னு சொன்னில.
ஆமா.
என்னைக்கு மன மனம் முடிச்சு வந்து அன்னையிலேருந்து அந்த மயனால சீரழின்னு சொன்னிலத்தா.
ஆமா.
அந்த மயம் வந்து தானாக செய்கிற திமுரு.
ஆ.
சரியா? யாருக்குமே அடங்காது.
ஆமா.
சரியா?
ஆ.
அடங்கவே முடியாது. நீயே எவ்வளவோ பண்ணி பார்த்துட்ட, என்னால் முடியாது விட்ட.
ஆ. ஆமா.
சரியா?
ஆ.
என்னால் முடியல நிம்மதியிலே நீங்கள் வந்து உட்காந்துருக்க.
ஆமா.
சரியா?
ஆ.
இந்த தாயிட்ட இப்போ வரத்தை கேள், நான் தரேன், வரம் தரேன் தாயி. கேளு தாவ வரத்தை.
என் வர எனக்கு என் வீட்டுக்காரருக்கு நல்ல வித்தியை கொடுத்து வரணும், நல்லபடியாக வரணும். என் பிள்ளைய நல்லா சம்பாத்தியத்தை கொடுத்து தா அதே இருந்தாலும் எனக்கு போதும்.
நான்
என் பிள்ளைய ரெண்டு வாய் பேசலை. ஊர் நான் ஊர் இருந்து இப்போ எந்த இடத்துல நான் இருக்கிறேன்? என் என் பூர்வத்து வீட்டில் நான் இல்லையே, எதனால இப்போ எந்த
எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க.
ஆத்தா நீந்தே இடம் விட்டு இடமெல்லாம் போயிட்டே உன் புருஷனாலதேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே சரியில்லை உன் புருஷனேன்னு சொல்லி வரி, அதனாலதான் சீரழிஞ்சேன்னு சொன்னி.
இடத்துல நான் இருக்கிறேன்? ஆமாம்.
அப்புறம் திருப்பி நான் எந்த இடத்துல இருக்கேன்னு கேட்டால் என்னத்தா கேள்வி?
ஆமாம்.
அவனாலதான் நீ சீரழிஞ்சு போயிட்டேன்னு சொல்லிட்டு இல்லை தாயி.
ஆமாம். ஆமாம்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை தாயி எனக்கு நிம்மதியை கொடுத்தனே வந்து உட்காந்துருக்க.
ஆமாம். நிம்மதியே எனக்கு அது. ஆமாம், நிம்மதியே வேணும்.
ம் நிம்மதியை கொடுந்தேனே வந்து உட்காந்துருக்க. வேற நான் யார் என்னத்தா கேட்டேன்னு சொன்னேன் இல்லை.
ஆமாம். ஆ.
வந்த நாள்லேருந்து நான் படாத பாடு பட்டு தீர்த்துட்டேன்னு சொல்லிட்டு இல்லை தாயி.
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாய் இன்னி இந்த இடத்துக்கு வந்த மகளுக்கு இன்னி நிம்மதியை தரேன் புரியுதாயி.
ஆ. ஆமாம். சரி.